பேரன்பு வணக்கம். அதிகாலை 5 மணிக்குள்ளே எந்திரிச்சு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு உங்களோடு நீங்கள் ஒரு வாக்கிங் மிகச்சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய நாளை கொண்டாடலாம். அதிகாலை 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு சிறப்பாக நம்முடைய வேலைகளை ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நன்றி இறைவனுக்கும் இந்த இயற்கைக்கும் கோடான கோடி நன்றி. இன்றைய ஒரு நாள் வாழ்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான் பூமியில் இறைவன். மிகச்சிறப்பாக வாழ்ந்துருவோம். வாழ வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தால் இன்னும் மிக சிறப்பாக இருக்கும். நாம் வாழ்கிறோமா வாழ வைக்கப்படுகிறோமா என்று பார்த்தால் நம்ம வாழ வைக்கப்படுகின்றோம். நம்முடைய இதயம் அதுவாக துடிக்குது, நம்முடைய சுவாசம் அதுவாக இயங்குது. நம்ம இயக்கணும்னா டயர்டாயிடுவோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம்னா இறைவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். நம்மளாக இயக்கி இயக்கி இதயத்தை இயக்கணும்னா, நம்மளாக இயக்கி மூச்சை விட்டோம்னா எப்படி இருக்கும்? கொஞ்ச நேரத்தில் டயர்டாயிடுவோம். ஒரு கையை தூக்கி தூக்கி இறக்கிட்டதுன்னா எப்படி இருக்கும்? நம்ம செய்கிறோம். ஆனால் அது அதுவாக இந்த உலகத்தில் இந்த உடலில் எல்லாமே இயங்குது அப்படிங்கிறத உணர்ந்தோம்னா இறைவனுக்கு நன்றியோடு இருப்போம். இந்த உலகத்தில் ரொம்ப மிகப்பெரியது நம்முடைய இருப்பு தான். நம்முடைய இருப்பை வந்து நம்ம கொண்டாடுவோம். இன்னைக்கு ஒரு நாள் இந்த பூமியில் நம்மளை எழுப்பியிருக்கான், வாய்ப்பு கொடுத்துருக்கான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு மனிதனுக்கு வாய்ப்பு தான். வாய்ப்பை ரொம்ப சரியாக பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். 21 டே சேலஞ்ச் சிறப்பு. எல்லாருமே 21 நாள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணோம்னா அந்த விஷயம் பற்றி கொள்ளும். மிக சிறப்பு. மிக சிறப்பாக ஆனந்தமாக இந்த நொடி இந்த கணத்தில் வாழுங்கள். எப்பொழுதெல்லாம் இப்பொழுதில் வாழ்கிறீர்களோ மிக சிறப்பு. நேற்று இன்னைக்கு நாளைக்கு அப்படின்லாம் விட்டுட்டு இப்பொழுது இந்த கணத்தில் வாழுங்க, வாழ்ந்துருங்க. இது மட்டும்தான் வாழ்க்கை, இது மட்டும்தான் நிதர்சனம். ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமை குருநாள் அன்னம் பகிர்தல் சிறப்பு. நிறைய நம்முடைய சாய்பாபா பக்தர்கள் அன்னம் பகிர்தல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய ஏதாவது ஒரு விஷயத்த மனதுக்கு ஏற்ற விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடுவோம். முடிஞ்சால் முருகன் கோவில் போயிட்டு வாங்கலாம். நானும் அழகாக ஜம்முன்னு குளிச்சுட்டு 3 மணிக்கெலாம் குளிச்சுட்டு மஞ்சள் கலரில் டிஷர்ட் போட்டு நம்முடைய வாக்கிங் நம்முடைய வேலைகளை கிளம்பிட்டோம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடிஞ்சால் ஒரு 1 ஹவர் இல்லை ஒரு அரை மணி நேரம், ஒரு 20 நிமிஷம் 10 நிமிஷம் அமைதியானாலும் தியானம் பண்ணுங்கள். அமைதியாக உட்காந்துருங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.